எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா ஜெயில கஷ்டப்பட்டு வேலை பார்த்திருந்தனா கை நரையா ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேன் நல்லா இருக்கீங்களா மாப்பிள தங்கச்சி நல்லா இருக்கா என்ன மாப்பிள நான் கேட்டுகிட்டே இருக்கேன் நீங்க பேசாமலே இருக்கீங்க அவன் எப்படியா பேசுவா அத அத்து விட்டு ரெண்டும் தனித்தனியா தெரியுதே அத்து விட்டாங்களா என்னய்யா சொல்றீங்க ஆமையா நீ ஜெயிலுக்கு போனதும் இவங்க வீட்டு கொடுமை தாங்க முடியாம உன் தங்கச்சி கிணத்துல வெழுந்துருச்சு ஒரு பஞ்சாயத்து வச்சு அத்து விட்டாங்க இப்ப உன் தங்கச்ச உன் வீட்டுல வாழா வெட்டியா இருக்கு நீங்க நினைச்சா ஒட்டிக்குவீங்க நீங்க வேணாம் வெட்டிக்குவீங்களா என் தங்கச்சிய வாழா வெட்டி ஆக்கிட்டேடா அயோக்கிய நாயே பகையாளி புடிய உரமாடி பழுதி தட்டியா பெரிய இடத்துல பாத்து பார்த்து நிச்சயம் பண்ணியிருந்தோம் நீதான் வேணும்னு சொல்லி எங்களை எல்லாம் உதவி தள்ளிட்டு வந்தாலான என் தங்கச்சி

வணக்கம் தோசி ஐயா அதே தங்கராஜா தீர்க்காயசா இருப்பா அப்பா வீட்டுல இருக்காரா இருக்காரு ஆமா உனக்கு பொண்ணு பார்க்கணும் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாரு உங்க அப்பா போனா வந்திருக்கும் போது என்னாச்சு ஓஹோ அதுக்குள்ள எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்றாரு எங்க அப்பா ரெண்டாம் கல்யாணமா என்னப்பா சொல்ற பின்ன என்னங்க என் சாந்தி மூர்த்தத்துக்கு நாலு குறிச்சு கொடுத்த நீங்களே அப்படி கேட்டா உன் சாந்தி மூர்த்தத்துக்கு நான் நாலு வச்சு கொடுத்தனா ஒரே குழப்பமா இருக்கே ஆமா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆகாமலையா சாந்தி மூர்த்தத்துக்கு நாள் குளிப்பாங்க உங்க அப்பா எப்போ வந்து என்ன பாத்து சொன்னாரு போன வைஹா மாசம் நான் ஆறு மாதமா ஊர்ல இல்லையே ஊர்ல இல்லையா ஆமா ஆ சொல்றீங்க காஜியாக்கு போயிருந்தேன் வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது ஆஹ் கரியாணம் பண்ணுனதே தப்பு பொண்ணு மாப்பிள்ளை ஒண்ணு சேர்ந்தா பொண்ணு உயிருக்கே ஆபத்துன்னு நீங்க சொன்னது எங்க அப்பா சொன்னாரு வேடிக்கையா இருக்க உன் யாருலாம் எனக்கு மனப்பாடமா இருக்கு உங்க மூணு தடவை இருக்கு யாரும் ஒருத்தன் குடும்பம் பையன் குடும்பம் அத்த குடும்பத்துக்கு நான் தான் இப்போ ஓன் ஜாதகமும் செம்மோ ஜாதகமும் பொருத்தமா இருக்கு நான் பார்த்ததுலயே இந்த மாதிரி பொருத்தமான ஜாதகளை பார்த்ததில்லை அடுத்த மாதம் குரு பயிர் அப்புறம் தான் அப்பா என்னடா என் வச்சிருக்கீங்க

இது வரைக்கும் நீங்க கிழிச்ச கோட்ட நான் தாண்டி இருப்பனா இல்ல உங்க வார்த்தைக்கெல்லாம் நீங்க வளர்க்கீங்கன்னு தான் நினைச்சேன் ஆனா உடிச்சுட்டீங்க நானும் மனுஷன் தாப்பா எனக்கு உணர்ச்சி இருக்கு ஆனா நீங்க அதை மதிக்கல மகனோட நல்வாழ்வுக்காக பாடுபடுறவன் தான் உண்மையான தகப்பேன் ஒரு மகனுக்கு செய்ய வேண்டிய கடமை நீங்க செய்யலாம் செய்ய விரும்பல இனிமே எனக்கு என்ன வேலை நாளை வாழம் உங்களுக்கு முன்னாலே நான் வாழ்ந்து காட்டேன் மாமா உங்க கிட்ட கொஞ்சம் பேசணும் பேசணும் என்கிட்ட பேச என்னப்பா இருக்கு ஆமா கொஞ்சம் நில்லுங்களேன் ஏண்டா என்னடா உறவு முறை கொண்டாடுற அந்த உறவு முறை எல்லாம் முறிஞ்சு போய் ரொம்ப நாள் ஆச்சு இல்ல மாமா என்ன பொறுத்த வரைக்கும் உறவு முறியல நான் என்னைக்குமே உங்க மருமகன் தான் ஆமா மாமா நான் வீட்டு விட்டு வெளியே வந்துட்டேன் அதுக்கு செண்பகத்தோட நான் சேர்ந்து வாழ்றதா முடிவு பண்ணிட்டேன் என்னடா விளையாடுறீங்களா செண்பகத்தை உங்க வீட்டுல இருக்கிற விளையாட்டு பொம்மை நினைச்சிட்டு இருக்கீங்களா வேணும்னா கூட்டுவீங்க வேண்டாம்னா துரத்தி விட்டுடுவீங்க நியாயத்தை கேட்டா அத்து விட்டுருவீங்க வேண்டா அவ உயிரோட இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா

ஒப்பனை எல்லார் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லு என்னடா என்னடா அன்னைக்கு பஞ்சாயத்துல இந்த நான் எல்லார் மன்னிப்பு தீர்ப்பை தட்டி மகனா கேப்பன்னு ஒப்பேன் அந்த அகம்பாவது என் கண்ணால நான் கண்ணாலண்டா அவன் குனிஞ்சு கூலி குறுகி நிக்கிறத பார்த்து நான் சந்தோஷத்தால சிரிக்கணண்டா சந்தோஷத்தால சிரிக்கணும்

சிம்மாசனம் எங்கடா பாத்து அஞ்சா அஞ்சா தங்கை தனியா நின்றிருக்கு உன் கதையை சொல்ல அண்ணா இதெல்லாம் அக்ரமோ ஒரு நல்ல மனுஷர குடிச்சு வச்சிருக்கீங்களே இது உங்களுக்கு நல்லா இருக்கா நாங்க ഒന്നും தப்பு பண்ணல அவரே தான் கையால கிளாஸ் எடுத்து தண்ணிய போட்டு குடிச்சாரு இத பாருங்க இனிமே இப்படி நடந்துச்சு உங்க கூட நான் மாட்டேன் முதுகுல போங்க

அப்புறம் எதுக்கு இருக்கணும் ஏன் விருத்தா யோசிச்சு பாத்தீங்களா நான் அவளை கை கைவிட்டுட்டதா அவ என்ன தப்பா நினைக்கிறா நான் உண்மையிலே அவளை உயிருக்கு நேசிக்கிறேன் எங்க அப்பாவும் என் வாழ்க்கைய பாலாகிட்டாரு எங்க மாமாவும் செண்பகத்தோட சேர்ந்து வாழ விட மாட்டேங்கிறார் என் நிலைமை தெரியாம செண்பகம் என்ன வெறுக்கிறா ஆமா செண்பகம் அவளை வெறுக்கிறதா யாரு சொன்னா என் தலையை வெட்டாதான் தாலையை கட்ட முடியும்னு சொன்னாலே அதை நீங்க கேள்விப்படலையா நீங்க வேண்டாம்னா தாலி காயிட்டு எரிஞ்சிக்கலாமே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஆம்பளைங்க சீக்கிரமா காதல மறந்துடுவாங்க ஆனா பொம்பளைங்க அப்படி இல்லை நெஞ்சு மேகிற வரைக்கும் ஆசையை நெஞ்சுக்குள்ளயே வச்சிருப்பாங்க இதை பாருங்க உங்களுக்கு செண்பகம் வேணும் அவ்வளவு உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற பொறுப்பு என்னோடது உங்களை பார்க்கறதுதான் வந்துகிட்டு இருக்கோம் ஊருக்கு போகணுங்களா உங்கள பாக்குறதுதான் வந்துகிட்டு இருக்கோம் வெளிய மனுஷங்க ஊருக்கு போனா சொல்லிட்டு போணுமா போயிட்டு வாங்க ஐயா உங்க தொல்ல தாங்க முடியாம பஞ்சாயத்துல நாங்க எல்லாம் பேசி ஒரு முடிவெடுத்து டவுன்ல இருந்து இந்த காது ஏக்கிற மிஷின் வாங்கிட்டு வந்திருக்கோம் கிணத்துக்கு பம்பு தட்டு வாங்கிங்களா ஐயா கிணத்துல தான் தண்ணியே இல்லையா ஐயா பம்பு தட்டு எதுக்கு ஐயா இத போட்டுக்கிட்டா புடிங்க நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதுல கேக்கும் அங்க வரோம் நமக்கு காது கேட்காதுன்னு அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு நமக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காது தெரிஞ்சுக்கிட்டு இதை வாங்கி கொடுத்துக்கிறாங்க அவங்க ஆசை ஏன் கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு வெட்டி போடலாமா அதான் இத வச்சுக்குவோமா காதல வச்சுக்க காதல பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டாங்க இந்த சாமி நம்ம கரகாட்டக்காரி விஷயத்துல ஒரு சிறுமிஷம் நடந்து போச்சு என்ன

எங்க முதல்ல கோயிலுக்கு போயிட்டு அம்மன் தரிசனம் பண்ணிட்டு போங்க போற காரியம் நல்லா முடியும் என்ன சொல்ற செண்பகம் கோயில் இருக்கா

இங்க வந்து என்னோட சண்டை போடுவா என்ன சொல்ல கவலையே படாத சொல்லவே மாட்டேன் நான் வர்றேன் எனது தரப்பிட்டியா அலங்காரம் பண்ணணுமே உதவியா இருப்பேன்னு நினைச்சா அதுக்கெல்லாம் எனக்கு நேரமே கிடையாது எனக்கு அவசரமா முக்கியமான வேலை இருக்கு நான் வர்றேன் இது தெரியல இது பூவு இது கட்டு இது முல்லை இது கனகாம்பரம் படுக்கையும் தயாரா இருக்கு நாடோடி நாய என்ன தைரியம் இருந்தா என்கிட்ட சொல்லுவ

நீ நினைக்கிற மாதிரி எனக்கும் இவருக்கும் இல்ல உங்க ரெண்டு பேருக்கும் என்னது உங்க ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரணும்னா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரணும் செண்பகத்துக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா எல்லாம் சரியா போயிடும் அதுக்குதான் இந்த ஏற்பாடு செஞ்சேன் ஜோசிய சொன்னதா சொன்ன நாள் பொய்யா இருந்தாலும் அத நான் மெய்யா கிட்ட சரி எதுக்குமா வீண் பேச்சு இந்த செம்பல பால் இருக்கு ஏதோ எனக்கு முடிஞ்ச அளவுக்கு பலகாரமும் பழமும் எடுத்து வச்சிருக்கேன் ஆக வேண்டியதை பாருங்க